பெரம்பலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாரத்தின் திங்கட்கிழமை பொதுமக்கள் தங்களின் குறைகளை மனுவாக வழங்கி வரும் நிலையில் காவல்துறையினர் வரும் பொதுமக்களிடம் சோதனை செய்து மனுவை வழங்க அனுமதிப்பார்கள். இந்த நிலையில் மனு கொடுக்க வந்த நபர் பெட்ரோல் எடுத்து வந்ததை சோதனையின் போது காவல்துறையினர் கண்டறிந்து தடுத்து நிறுத்தியதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
கட்டிங் சாப்பிட்றியா? கட்டிங்.
4 வழிச்சாலை, பல்லடம் பேருந்து நிலையத்திலிருந்து 3 கிலோமீட்டர். மாதாந்திர தவணைத்தொகை வசதி, குடிநீர், மின்சார இணைப்பு போன்ற அனைத்து வசதிகளுடன் வீட்டு மனையை உடனே வாங்கி வீடு கட்டி குடியேற தாமதிக்காதீர்கள். ஏன்னா குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம். நேரில் வரவும். மேலும் தொலைபேசியில் புக்கிங் செய்வோர் 9843659055 மற்றும் 9445560055.